சென்காமினுடைய தலைவர் நேரா அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு trump அவர்களிடம், வாங்க ஈரானை அடிப்பதற்கு சரியான ஒரு பிளானை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சின்னதாக ஒரு பிளானெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் G7 நாடுகளுக்கு போன நம்ம கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணப்பட்டிருந்தோம். அதில் போன இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை டொனால்டு trump அவர்கள் கால் பண்ணி ஒரு 35 நிமிஷம் பேசினதாக சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் உலகத்தில் பல செய்திகள் இருக்குது. அது என்ன என்ன அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவு வழியாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். சென்ட்காம் அப்படின்னு சொல்லும்போது மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகளை இணைக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய ஒரு அமைப்பு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஈரான் உடனடியாக இஸ்ரேலை அடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றால் அதை நம்ம என்ன செஞ்சிடணும், பீட் பண்ணி நாம் ஈரான் அடிச்சிடணும், அதற்கான வழிமுறைகள் இருக்குன்னு சொல்லி டொனால்டு trump அவர்களுக்கே டிப்ஸ் கொடுத்துருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ஈரான் இன்னைக்கு செஜில் அப்படிங்கிற ஒரு மிசைலை இஸ்ரேலுக்கு எதிராக ஏவி விட்டுருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஈரான் கொஞ்சம் சர்ப்ரைஸை கொடுத்தாலும் கடைசியாக கொடுத்த சர்ப்ரைஸ் அவங்களுடைய எண்ணிக்கை, நம்பர் ஆஃப் மிசைல்ஸ் அப்படிங்கிறத 7ஆக குறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெறும் 7 மிசைல் மட்டும்தான் இப்போதைக்கு அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, அந்த இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலில் கடைசி தினம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஏன் எதுக்கு அப்படிங்கிறது யாராலையுமே சொல்ல முடியலை. மிசைல்ஸ் அப்படிங்கிறது ஏகப்பட்டது ஈரான்கிட்ட இருக்குது. புதுசு புதுசாக ஃபட்டா யூஸ் பண்ணாங்க, அடுத்தா கபீர் யூஸ் பண்ணாங்க, இப்போ செஜில் மிசைல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த செஜில் மிசைலுக்கான ஃபோட்டோ, அதுக்கான வீடியோ, இது எல்லாத்தையுமே நாம் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கோம். பார்க்காத டிபி ட்ரூப்ஸ் தயவு செஞ்சு பார்த்துருங்க. ஏன்னா அந்த மாதிரி அதனுடைய ஸ்பீடாக இருக்கட்டும், அது ஏற்படுத்தின அந்த ஒரு எஃபெக்டாக இருக்கட்டும், அது எல்லாமே கொஞ்சம் பயம் காட்டியிருக்கும். ஸோ இந்த செஜில் அப்படிங்கிற இந்த மிசைலை ஈரான் யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன போதே அடுத்ததாக இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் என்ன செய்வாங்க அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்புக்கு நடுவில் israel என்ன செஞ்சிட்டாங்க, கிட்டத்தட்ட 60 போர் விமானங்களுடன் ஈரான் பக்கம் திரும்பிட்டாங்க. ஈரானில் இருக்கக்கூடிய 50க்கும் அதிகமான இடங்கள் இன்று அழிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. சென்ட்ரிஃபியூஜ் சிஸ்டமாக இருக்கட்டும், ரிசர்ச் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், நியூக்ளியர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி israel சொல்லியிருக்காங்க. நெத்தன்யாகு அவர்கள் சொல்கிறார், ஒரு வீடியோவில் வந்து சொல்கிறார், எஸ் நமக்கு நிறைய லாஸ் இருக்குது, நமக்கு நிறைய பெயின் இருக்குது, ஆனால் உங்களுடைய ஸ்ட்ராங்னஸ்னால தான் நம்முடைய வாழ்க்கையை israel அப்படிங்கிற ஒரு நாட்டை நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம், கட்டுக்கோப்புடன் வச்சுருக்கோம். நிறைய நேரத்தில் இஸ்ரேலை வேற இருப்பதற்காக சில நாடுகள் இருக்காங்க. அதில் நம்பர் 1 நாடாக ஈரான் இருக்குது. ஈரானில் 2 த்ரெட் இருக்குது. ஒன்று பலிஸ்டிக்ஸ் மிசைல் த்ரெட், இன்னொன்று நமக்கான நியூக்ளியர் த்ரெட். இது இரண்டையுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம், ரிமூவ் பண்ணிகிட்ருக்கோம். அதற்கு உங்களுடைய சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கையை வைக்கிறார். trump அவர்கள் நரேந்திர மோடி அவர்களிடம் 35 நிமிஷம் பேசினார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல. அதில் இந்தியா கன்வே பண்ண ஒரே ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மீடியேட்டராக இல்லை, நீங்கள் மீடியேட்டராக இருந்ததுனால தான் இங்கே சீஸ்ஃபயர் உருவானது அப்படிங்கிறது கிடையவே கிடையாதுன்னு போட்டு உண்மையை போட்டு உடச்சிட்டாங்க. இதை நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் செய்தியாக வெளியிட்டிருந்தது. மிஸ்ரி அவர்கள் வந்து சொல்கிறார், இந்தியா இதை தான் பேசினாங்க அப்படின்னு சொல்லி. இல்லையே, அமெரிக்க அதிபர் டொனால்டு trump அவர்கள் அவர் ட்ரேடை நிப்பாட்டிடுவேன், அதனால தான் சீஸ்ஃபயர் உருவாச்சுன்னு சொன்னாங்களே. இந்தியா சொல்கிறாங்க அதெல்லாம் கிடையாது, பாகிஸ்தான் கெஞ்சினாங்க அவங்களுடைய DGMO office வழியாக. அதனால தான் நம்ம சீஸ்ஃபயர் அப்படிங்கிறதுக்கு தயாரானோம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு செய்தி என்னென்னா, மீடியேட்டராக america வாரேன்னு சொன்னாங்க. எங்களுக்கு எந்த மீடியேட்டரும் தேவை கிடையாது. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது முடிவடையில, இன்னும் அது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. யாராலையுமே இந்தியாவுக்கு எதிராக என்ன எதுவுமே செய்ய முடியாது. ப்ராக்ஸியாக டெரரிசத்தை யூஸ் பண்ணலான்னு பார்த்தா அது ஆக்ட் ஆஃப் டெரரிசம் கிடையாது, அது ஆக்ட் ஆஃப் வார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இனி பாகிஸ்தான் இப்படித்தான் நியூ நார்மலாக இருக்கணும், எங்களை தொட்ட நாங்கள் அது யுத்தமாக தான் பார்ப்போம், அந்த யுத்தம் முன்னையும் அடித்து செதறடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். இன்னைக்கு முனீர் அவர்கள் நேராக america வுக்கு போயிருக்கார். america வுக்கு போய் ஏதோ ஸ்டேட் விசிட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் தான் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை பெரிதாகிறது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பேட்டி கொடுக்கிறார். அது பெரிதாக்கவில்லை, பெரிதான பிரச்சனையை ரொம்ப சுலபமாக இந்தியா முடித்து வைத்திருக்கிறது, அவ்வளோதான். ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது ஒரு புறம் இருக்க, முனீர் அவர்கள் america வினுடைய செல்லப்பிள்ளையாக மாறிவிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாகி இருக்கிறது. டொனால்டு trump அவர்களுக்கு என்ன அமைதிக்கான நோபல் பிரைஸ் கிடைக்க போகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நிறைய பேர் கேட்குறாங்க. அதே டொனால்டு trump அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கனடாவிலிருந்து நேராக வரும்போது அப்படியே america வில் இறங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்ல, அது என்னால் முடியாது, ஏகப்பட்ட ஷெட்யூல் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் வர முடியும், america வுக்கு இப்போ வர முடியாது, பிறகு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி america வினுடைய ரிக்வெஸ்ட்டை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. america ஈரானை அடிப்பாங்களா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு அடிக்கலாம், அடிக்காமலும் இருக்கலாம், அதை பற்றியான முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க டொனால்டு trump அவர்கள். முடிவு எடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்றீங்க, பட் காய் நகர்த்தல் ரொம்ப பெருசாக இருக்கு. 3 விமானம் தாங்கி கப்பல், 20க்கும் அதிகமான டேங்கர் விமானங்கள், அதை பாதுகாப்பதற்காக முக்கியமான விமான படைகள், யூகே அவங்களுடைய விமானப்படையை அனுப்பி வச்சிருக்காங்க. பஹ்ரைனில் இருக்கக்கூடிய எல்லா ஏர்பேஸ்லையும் இப்போது america வினுடைய படைகள் குவிக்கப்பட்டிருக்கிறது. கத்தார் போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய america வினுடைய ஏர்பேஸ் காலி செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா அங்கெல்லாம் iran ஒருவேளை தாக்குதல் நடத்துவாங்களா அப்படிங்கிற ஒரு அச்சம் காரணமாக இப்படின்னு சொல்லி america வும் யுத்தத்துக்கு ப்ரிப்பேர் ஆகி தான் இருக்காங்க. யுஎஸ் செனட்டர் சொல்றாரு, ஒருவேளை அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய கூடாரம் ஈரான்ல இருக்கு அப்படின்னா அது மனிதர்களை கொல்வதற்கு, எனவே ஈரானை ஒட்டுமொத்தமாக அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி செனட்டர் டெட் கிராஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இன்னொரு செனட்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரானை அடிப்பதற்கு முன்னாடி america வினுடைய அதிபர் டொனால்டு trump அவர்கள் எங்களிடம் அனுமதியை வாங்க வேண்டும், அப்படி இல்லைன்னா அங்கே வாருக்கான ஒரு ஓட்டிங் நடத்தப்படும், அதில் america வினுடைய அதிபர் தோற்கடிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லி இன்னொரு செனட்டர் சொல்லியிருக்காங்க. ஜப்பானுடைய நிப்பான் ஸ்டீலும் america வினுடைய யுஎஸ் ஸ்டீல் இவங்க இரண்டு பேருமே வாங்குற விற்கிற அந்த ஒரு டீல் இருந்துச்சுல, அது இப்போ சரியாயிருச்சு. ஜப்பானுடைய நிப்பான் ஸ்டீல் america வினுடைய யுஎஸ் ஸ்டீலை வாங்குறாங்க. அதற்கு ஜோ பைடன் அவர்கள் எதிர்ப்பை தெரிவித்திருந்தார். டொனால்டு trump அவர்கள் வந்த உடனே அந்த எதிர்ப்பு எல்லாமே இப்போது காற்றில் பறக்க விட்டு அந்த டீல் அப்படிங்கிறது ஓகே ஆயிருக்கு. ஸ்காட்லாண்டில் ஒரு போலீஸ் 29 வயது இருக்கக்கூடிய ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தா 15 வயசு இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை அவங்க என்ன செஞ்சிருக்கான், வன்புணர்வு செஞ்சுருக்கான் அப்படிங்கிறது தான். ஸோ அது இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகத்தில் பல இடங்களிலும் இதே மாதிரியான பெண்களுக்கு எதிரான கொடுமைகளும் வன்கொடுமைகளும் நடந்த வண்ணம் தான் இருக்கிறது. ஐநா சபையினுடைய சீஃப் ஒரு ரிக்வஸ்ட்டை வச்சுருக்காங்க, israel iran பிரச்சனையில் இன்னொரு நாடு தயவு செஞ்சு புதுசாக குதிச்சிடாதீங்க, இன்னொரு நாட்டு குதிச்சிருச்சுன்னா இதை கட்டுப்படுத்தவே முடியாது, எல்லாருக்கும் அது பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ இன்னொரு இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிறது உள்ள நுழையாமல் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சுருக்காங்க. trump அட்மினிஸ்ட்ரேஷன் LGBTQல சூசைடு ஹாட்லைன் அப்படிங்கிறத அவங்க வச்சுருந்தாங்க. america LGBT community சார்ந்தவங்க யாருக்காவது இந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு தோன்றல் வந்தது என்றால் அந்த ஹாட்லைனுக்கு கூப்பிட்டா போது அவங்களுக்கு கவுன்சிலிங் அப்படிங்கிறது கொடுக்கப்படும். பட் LGBTQ அப்படிங்கிறது ஒன்று கிடையாது, ஆண் பெண் இரண்டு பாலினம் தான் அப்படின்னு சொல்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார் trump அவர்கள். அதனால் இந்த மாதிரியான ஒரு ஹாட்லைன் சேவைகள் இனிமேல் தேவையில்லை அப்படின்னு சொல்லி வர ஜூலை மாதத்தோடி அதுக்கு என் கார்டு போட போகிறாங்களாம். இப்போது america வில் போட்டிருக்காங்க, நாளடைவில் பல நாடுகளையும் இதே மாதிரி ஹாட்லைன்ஸ்க்கெலாம் என் கார்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் america வினுடைய நேரடி அட்டாக் iran பக்கம் எப்போது போகிறதோ அந்த நேரம் ரஷ்யாவும் களத்தில் குதிப்போம், america வுக்கு எதிராக israel உக்கு எதிராக அவங்களுடைய தாக்குதலை ஆரம்பிப்போம் அப்படிங்கிற மிரட்டலை கொடுத்திருக்கிறார்கள். இன்னைக்கு ஈரானில் நடந்த தாக்குதலில் 5 இந்திய மாணவர்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. மெக்சிகோவினுடைய ஃபுட் சப்ளை செயின் அப்படிங்கிறது ரொம்ப பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டால் எக்ஸ்ட்ரீம் வெதர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறது மெக்சிகோவினுடைய ஃபுட் ப்ரொடக்ஷனையும் அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பல முக்கியமான உயிரினங்களுக்கும் பிரச்சனையாக மாறி நிற்கிறது. ஏர் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஃபாரின் விமானத்தை ஒரு 13% வரை குறைக்கப் போவதாக ஏர் இந்தியா விமானம் செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 6,80,000க்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் அவங்களுடைய இருப்பிடத்தை விட்டு வேறு இடங்களுக்கு இடம்பெற வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற தகவலை ஐநா சபை வெளியிட்டிருக்கிறது. 31வது பீஜிங் இன்டர்நேஷனல் புக் ஃபேர் அப்படிங்கிறது 2 லட்சத்துக்கும் அதிகமான புத்தகங்களுடன் ஸ்டார்ட் செய்யப்பட்டது என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஸோ நிறைய அப்டேட், ஏகப்பட்ட அப்டேட் பார்த்துருக்கோம். இந்த அப்டேட் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.